அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சீரோடும் சிறப்போடும் கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தஞ்சாவூர் சட்டமன்றத்திலே தினந்தோறும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர், நம்முடைய வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய கழகம் வெற்றி பெற்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மானுடைய ஆட்சியை அண்ணன் edapadiyar உடைய தலைமையிலே அமர வைப்பதற்கான இன்றைக்கு ஒவ்வொரு பூத்துக்கும் ஒன்பது பேர் கொண்ட பூத் கிளை அமைப்பு அதை குறித்து நடைபெறுகின்ற இந்த சிறப்பான ஜெரி அவர்களே, இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மாவட்ட இளைஞர்களுடைய செயலாளர் தம்பி பி ஏ பால் அவர்களே, இந்த சிறப்பான கூட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய வட்டக்கழகத்தினுடைய மேலவை பிரதிநிதிகளே, வட்டக்கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, இந்த சிறப்பான ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்து இன்றைக்கு அண்ணன் edapadiyar உடைய தூதுவராக நம்ம எல்லாம் இன்று சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், முன்னாள் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் திருத்தணி கோ ஹரி அவர்களே, அரக்கோணம் நகர கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் என் அன்பு தம்பி கே பி பாண்டுரங்கன் அவர்களே, மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசனுடைய இணைச் செயலாளர் தம்பி சியாம்குமார் அவர்களே, மாவட்ட மாணவர்களுடைய துணை செயலாளர் நகரமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி பாபு அவர்களே, நகர மாணவரணி செயலாளர் நகரமன்ற உறுப்பினர் தம்பி சரவணன் அவர்களே, நகர இளைஞர் பாசன செயலாளர் நகரமன்ற உறுப்பினர் தம்பி நரசிம்மன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி சகோதரர் பிரபாகரன் அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய சிறுபான்மை பிரிவுடைய நகர செயலாளர் அண்ணன் நவாப் அவர்களே, இந்த சிறப்பான இந்த வார்டுகளுக்கெல்லாம் மாவட்ட தேர்தலுடைய பொறுப்பாளராக வந்திருக்கக்கூடிய மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தினுடைய பொருளாளர் அண்ணன் ஓய்வு பெற்ற ஆசிரியர் சுப்பிரமணியம் அவர்களே, ஒன்றிய அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய அமைப்பு சாரா ஓட்டுநருடைய செயலாளர் அண்ணன் குமரேசன் அவர்களே, வழக்கறிஞர் என்ன பேர் ஆ ஜெகநாதன் அவர்கள், இல்லை இந்த இது பொறுப்பாளர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவில் ஜெகநாதன் ஜெகநாதன் அவர்களே, வழக்கறிஞர் சிலம்பரசன் அவர்களே, நம்முடைய அசோக் குமார் அவர்களே, வருகை புரிந்திருக்கக்கூடிய தச தசவராஜ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிகலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய நகர இலக்கியம் இன்றைய தினம் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவருடைய மேலான ஆணைக்கிணங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நமது இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த காட்டு தர்பார் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற மு க ஸ்டாலினை நிரந்தரமாக அவரை ஓய்வெடுக்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க அனுப்பி வைக்கிற வகையிலே அந்த இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலே நாம் எல்லாம் எப்படி பணியாற்ற வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு வியூகமாக நமக்கு வகுத்து கொடுக்கிறார்கள். அதிலே முதல் கட்டமாக இன்றைக்கு அந்த ஒன்பது பேர் கொண்ட பூத் கிளை அமைப்பு, அந்த ஒன்பது பேர் கொண்ட அந்த பாக கிளை அமைப்பு என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு வார்டில் ரெண்டு பூத் இருக்குது, இன்னொரு வார்டில் ஒரு பூத் இருக்குது, மொத்தம் மூணு பூத்து. மூணு பூத்துக்கு ஒன்பது ஒன்பது பேர், ஒரு தலைவர், ரெண்டு துணைத் தலைவர், ஒரு செயலாளர், ரெண்டு இணை செயலாளர், ரெண்டு துணை செயலாளர், ஒரு பொருளாளர், ஒன்பது பேர். இந்த இயக்கத்திலே நாற்பத்தஞ்சு வயதுக்கு கீழே இருக்கிற இருக்கக்கூடியவர்கள், அதே போல எந்த கட்சி இயக்கத்திலே எந்த விதமான பொறுப்பு வகை இல்லாதவர்கள், இந்த இயக்கத்துக்கு தீவிரமாக பணியாற்றக்கூடியவர்கள், தேர்தல் காலங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஓட ஓட விரட்டக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களை இன்றைக்கு அண்ணன் அவர்கள் நியமிக்க சொல்லுகிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த ரெண்டு வார்டிலும் மிக சிறப்பான முறையிலே நீங்கள் இன்றைக்கு பூத்களை அமைத்து கொடுக்கிறீர்கள். இங்கே பூத்களை அமைத்து கொடுத்த ரெண்டு வார்டு கழக செயலாளர்களும் கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழக செயலாளர் சார்பிலும் நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர்களுடைய சார்பிலும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இளைஞரணி, மாணவரணி, இளைஞர் பாசறை போன்ற நிர்வாகிகள், இங்க இருக்கக்கூடிய இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நிர்வாகிகள் இங்கே இளைஞர் அணியிலே நிர்வாகிகள் பொறு பொறுப்பேற்றிருக்கிறார்கள், பொறுப்பை வழங்கியிருக்கிறீர்கள். அதே போல மாணவர் அணிக்கு பொறுப்பை வழங்கியிருக்கிறீர்கள். அதே போல இளம் பெண்கள் பாசறைக்கும் இளம் பெண்களுக்கும் பொறுப்பை இன்றைக்கு வழங்கியிருக்கிறீர்கள். இன்றைக்கு அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு பூத்திலையும் மூன்று பெண்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு மூன்று பூத்திலையும் ஒன்பது பெண்கள் இன்றைக்கு அண்ணன் edapadiyar அவர்கள் பொறுப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே உங்களுடைய பணி என்னவென்று சொன்னால், இங்கே இன்றைக்கு பூத் கிளையிலே பொறுப்பேற்றிருக்கக்கூடியவர்கள், இன்றைக்கு இளைஞரணி மாணவர் அணியிலே இருக்கக்கூடிய பொறுப்பேற்றிருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் இன்றைக்கு முதல்ல முதல்ல இந்த வாக்காளர் பட்டியலை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். இன்றைக்கு அந்த வாக்காளர் பட்டியல் தான் நம்மளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு ஆவணம், நம்மளுக்கு முக்கியமான ஆவணம், வெரி இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட் எது என்று சொன்னால் அந்த வாக்காளர் பட்டியல். அந்த வாக்காளர் பட்டியலை நம்ம சரியா சரிபார்க்கணும். இறந்து போனவங்க யாரு, வெளியூர் போய் இருக்கிறவங்க யாரு, எல்லாரையும் கண்ணு நம்ம ஓட்டு இருக்குதான்னு முதல் பாருங்க. அப்புறம் நம்ம போயிட்டு பூத்துக்கு போய் ஐயோ நம்ம ஓட்டு இல்லையேன்ட்டு வந்துடக்கூடாது. ஒவ்வொரு ஓட்டும் ரொம்ப முக்கியம். ஆக நீங்க என்ன பண்ண, முதல் வந்து வாக்காளர் பட்டியல் எடுத்து இங்க இருக்கக்கூடிய பூத் கிளையில இருக்கக்கூடியவர்கள், இங்க இருக்கக்கூடிய இளைஞரணி மாணவர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த உட்கார்ந்து அந்த வாக்காளர் பட்டியலை பாருங்க, சரி பாருங்க, நம்ம குடும்ப ஓட்டுலாம் இருக்குதான்னு பாருங்க. கண்டிப்பா ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகக்கூடாது. ஆனா ஒரு ஓட்டு தானேன்னு போனீங்கன்னு வச்சுங்க, இருநூத்தி ஐம்பது பூத்துக்குது நம்ம தொகுதியில. இருநூத்தி ஐம்பது ஓட்டு ஒரு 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 பூத்து அது மாதிரி ஒரு ஓட்டு விட்டா இருநூத்தி ஐம்பது ஓட்டு போயிடும். நம்ம டி நகர் சத்யா வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐம்பத்தி நாலு ஓட்டுல தோத்துட்டாரு. ஆக ஒவ்வொரு ஓட்டும் ரொம்ப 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 முக்கியம். அதனால இந்த வாக்காளர் பட்டியலை ரொம்ப கவனமாக பார்க்கணும். வாக்காளர் பட்டியலை சரி பண்ணணும். ஏன்னா நம்ம கட்சி ஓட்டு சேர்க்காம இருந்தாலும் அவங்கள சேர்க்கணும். ஆக இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை நம்ம நீங்கள் பயன்படுத்திக்கணும். இதுதான் நம்மளுடைய மாவட்ட பொறுப்பாளரும் எங்கு பார்த்தாலும் அவர் வந்து வாக்காளர் பட்டியலை சரி பார்க்க சொல்லுங்க, வாக்காளர் பட்டியலை சரி பார்க்க சொல்லுங்க. வாக்காளர் பட்டியலை முழுசாக சரி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு என்ன ஒரு அறுநூறு டு எழுநூறு ஓட்டு தான் இருக்கும். அவன் ஒரு ஒரு நூறு நூறு ஓட்டு நீங்கள் கவர் பண்ணி வச்சிங்கனாவே போதும். டெய்லி நீங்கள் பிரச்சாரம் பண்ணும்போது நீங்கள் இந்த தமிழ் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆட்சியுடைய அவலங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். மின் கட்டணம் உயர்ந்து போச்சு, சொத்து வரி உயர்ந்து போச்சு, பால் விலை உயர்ந்து போச்சு, அத்தியாவசிய பொருட்கள் விலைவாசி உயர்ந்து போச்சு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போச்சு. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் நடமாட்டம், எங்கே பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஏழு எட்டு கொலை நடக்குது, எங்கே பார்த்தாலும் கஞ்சா, போதைப் பொருள், ஒம்பது வயது ஆறு வயது சிறிய முதல் தொண்ணூறு வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் பலாத்காரம், தினந்தோறும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போச்சு தமிழ்நாட்டில். இன்றைக்கு யார் கையில் காவல்துறை இருக்குதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு இன்றைக்கு கேடுகட்ட ஒரு நிர்வாகம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த இருண்ட ஆட்சியை நம்ம அகற்றணும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டிலே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து மக்கள் எல்லாம் இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கிற ஒரே இயக்கம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கு நம்முடைய புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் ஆகட்டும், நம்முடைய அண்ணன் edapadiyar ஆகட்டும், இன்றைக்கு ஒரு சாதாரண அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த தன தனபால் என்ற எம்எல்ஏ ஆனவரை சபாநாயகராக அந்த சீட்டில் அமர வைத்து அழகு பார்த்தவர் புரட்சித் தலைவர் அம்மா மட்டும்தான், வேறு யாரே இல்லை. இன்றைக்கு திமுக இருக்கக்கூடிய சபாநாயகர் யார் என்று சொன்னால் அப்பாவு, அவர் அவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் இல்லை. இதெல்லாம் சிந்திக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அதே தனபால் அவர்களை கூட உணவுத்துறை அமைச்சராக வைத்து அழகு பார்த்தவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா. அதே போல ராசிபுரம் எம்எல்ஏ வந்த சரோஜா அவர்களை சட்டமன்றத்தில் முன்வரிசையிலே அமர வைத்து அழகு பார்த்தவர் புரட்சித் தலைவி அம்மா. இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சரவையில இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு யாருக்குமே முன்வரிசையில இடம் இல்லை. சும்மா சமூக நீதி சமூக நீதி என்று இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார் மு க ஸ்டாலின். முன்வரிசையில இல்லை. அம்மா இருக்கும்போது சபாநாயகராக உட்கார வச்சிருந்தார். அம்மா வந்து அருந்ததி சமுதாயத்தை சபாநாயகராக அமர வைத்து அம்மா வந்து கூட சபாநாயகருக்கு வணக்கம் பண்ணோம். எல்லாரும் வணக்கம் பண்ணி ஆகணும். அது உயர்ந்த இடத்தில் அமர வச்சாங்க. முன்வரிசையிலே நம்ம சரோஜா ராசிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சமூக நலத்துறையாக்கி அமைச்சராக்கி முன்வரிசையில உட்கார வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அவன் மகனுக்கு தான் முன்வரிசையில உட்கார வச்சிருக்காரு. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த யாருமே முன்வரிசை வகிக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு நம்ம எதிர்கட்சியா இருக்கிறோம். எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட அந்த முன்வரிசையிலே எனக்கு கொறடா சட்டமன்ற எதிர்கட்சி துணை கொறடாவாக்கி முன்வரிசையிலே வைத்து அமர அமர வைக்கிறார்கள் edapadiyar.
அதான் நேற்று கூட நான் சட்டமன்றத்தில் பேசும்போது கூட சொன்னேன், இந்த மாதிரி முன்வரிசையில ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த என்னை முன்வரிசையில இன்னைக்கு அமர வைத்து அழகு பார்க்கிற சமூக நீதி காவலர் edapadiyar தான் நான் பேசினேன். அதனால முன்வரிசையில் இருக்கிறவங்கலாம் ஒருத்தன் கூட அதில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்லை. இது ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு சமூக நீதி திராவிட மாடல் என்று சொல்லி இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களை இன்றைக்கு மு க ஸ்டாலின் நம்ம குடும்பம் இன்றைக்கு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆக வரும் தேர்தலிலே நம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அவர்களுக்கு தகுந்த பாடத்தை நாம் கொடுக்கணும். ஆகவே இங்க இருக்கிற சமூகம், இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், இங்க இருக்கக்கூடிய பூத் கமிட்டியில பொறுப்பேற்றிருக்கக்கூடியவர்கள் நல்லா பிரச்சாரம் பண்ணுங்க, இதெல்லாம் நிறைய பிரச்சாரம் பண்ணுங்க. இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை, மாநில அரசு கொடுக்கப்பட்ட நிதியெல்லாம் இன்றைக்கு அந்த நிதியை இன்றைக்கு இந்த பெண்கள் உரிமை திட்டம் ஒன்று கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய்க்கு மடைமாற்றம் செய்திருக்கிறார். மடைமாற்றம் செய்து அந்த பணத்தை நம்மளுக்கு ஆதிதிராவிட மக்களுடைய வளர்ச்சிக்காக, அடிப்படை வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை இன்றைக்கு இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு மாற்றி கொடுத்திருக்கிறார். மீதி செலவு செய்யாமல் மதிய பணத்தை திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறார். ஆகவே மிகப்பெரிய துரோகத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு மு க ஸ்டாலினுடைய குடும்பம் செய்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு இதையெல்லாம் நீங்கள் நம்மளுடைய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களிடத்திலே, மக்களிடத்திலே நீங்கள் சிறப்பாக முறையிலே நீங்கள் பிரச்சாரம் செஞ்சு இந்த பகுதியிலே என்றைக்கு இருந்தாலும் எப்பவுமே நம்முடைய ரெண்டு வார்டும் நம்முடைய அதிமுகவுடைய கோட்டை, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து வரும் தேர்தலில் இந்த ரெண்டு வார்டிலும் திமுக டெபாசிட் ஏற்க செய்ய வேண்டும். இன்றைக்கு இளைஞர்கள்லாம், மாணவர்கள் எல்லாம் நிறைய வந்திருக்கிறார்கள். இது போல நம்ம எப்போதும் பார்த்ததில்லை. ஆகவே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் அடுத்த இந்த வரும் தேர்தலில் திமுகவை நீங்கள் டெபாசிட் செய்வதற்கு நீங்கள் அரும்பாடுபட வேண்டும். இளைஞர்களுக்கு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நீங்கள் எல்லோரிடத்திலும் சொல்லி சிறப்பான முறையிலே பணியாற்ற வேண்டும் என்று நூறு சதவீதம் இங்கே எல்லா பணியும் நிறைவேற்றி கொடுத்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞருடைய செயலாளர் தம்பி பி ஏ பாலு அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.